வீட்டில் காலியான ZANDU BALM டப்பா ஒன்று குப்பையில் கிடக்கிறத பார்த்தேங்க. இது பார்க்குறதுக்கு அழகாக தெரிஞ்சு அதை வச்சு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேங்க. இதை வச்சு ஒரு குட்டியான Bluetooth Speaker தான் பண்ண போகிறோம். இதுக்காக ஒரு சின்ன ஸ்பீக்கர் தேவைப்படும். அதுக்காக ஒரு இன்ச் ஸ்பீக்கர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது ஃபோர் ஓமில் த்ரீ வாட் சப்போர்ட் வந்து பண்ணோம். நல்லா சவுண்டு நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து ஒரு பேம்போர்டு ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து ப்ளூடூத் ஆடியோ ரிசீவர் ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து சின்ன battery three point seven volt தேவைப்படும். அதை சார்ஜ் வந்து பண்ணுறதுக்கு டைப் சி சார்ஜிங் போர்ட் ஒன்று தேவைப்படுங்க. இது எல்லாமே நம்ம எலக்ட்ரானிக்ஸ் ஷாப்லேயே வந்து கிடைக்கும். நான் டீட்டெயில்ஸ்னால் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு பின்னாடி தான் செட் பண்ணுறது மாதிரி இருந்துச்சு. ஸோ அது அளவுக்கு ஸோ அதை எடுத்து பார்த்தேன். பார்த்தா பாருங்கங்க, உள்ளக்க வந்து எவ்வளவு கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதை வந்து எல்லாத்தையும் இலக்குனா தான் வந்து நம்ம ஸ்பீக்கரை வந்து கரெக்டாக செட் பண்ண முடியுங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி இலக்கி விட்டுட்டேன். அதுக்கடுத்து அப்படியே பின்னாடி வந்து செட் பண்ணேன், கரெக்டாக செட் ஆச்சுங்க. அதுக்கடுத்து எல்லாத்தையும் கனெக்ஷன் தான் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேம்போடையும் ஆடியோ ரிசீவர் இருக்குல்ல, இதையும் வந்து சேர்த்து வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். இதில் எல் அவுட்டு ஆர் அவுட்டு நடுவில் கிரவுண்ட் இருக்கும். அதே மாதிரி இதில் ஒரு மூணு பின் இருக்கும். அதை சேர்த்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபைவ் வோல்ட் பவர் சப்ளைக்கு வந்து சேர்த்து இதையும் சேர்த்து கனெக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை ஒரு இதாக வந்து கொடுத்துட்டு சார்ஜிங் வந்து போர்ட்டை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ண போகிறோம். சர்க்யூட் டயக்ராம் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. அதை வச்சு கனெக்ஷன் வந்து பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், டைப் சி சார்ஜிங் போர்ட்டில் அவுட் எடுத்து அதுக்கு வந்து நம்ம ஃபைவ் வோல்ட் பவர் சப்ளை கொடுத்துட்டோம். இதுக்கு சார்ஜ் வந்து ஏற்றுறப்ப பேட்டரி சார்ஜ் ஆகுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எல்லாத்தையும் உள்ளக்க செட் பண்ணலாம். இந்த வழியாக அந்த மாதிரி உள்ளக்க வந்து போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக உள்ளக்க வந்து போயிடும். அதுக்கடுத்து ஸ்பீக்கரை வந்து மேலே இருக்கிற மாதிரி நல்லா அமுக்கி விட்டோம் அப்படின்னா செட் ஆகிக்கிறோம். இது வந்து ஒட்டணும்னு கூட அவசியம் இல்லை, நல்லா கிச்சன் வந்து பிடிச்சிக்கிருச்சு. அதுக்கடுத்து இதை எல்லாத்தையும் வந்து உள்ளக்க செட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி உள்ளக்க வந்து போட்டுட்டு வச்சு பார்த்தேன். பேட்டரியை வந்து கரெக்டாக சைடாப்பில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக போயிருது. அதுக்கடுத்து சார்ஜிங் போட்டையுமே இந்த மாதிரி வச்சோம்னா ஃபுல்லாகவே போயிருது, கரெக்டாகவும் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி வச்சோன்னே மேலே வந்து ஒட்டலாம்னு நினச்சேன். அதுக்கடுத்து இதை மட்டும் ஒட்டிட்டாலே போதும். மூடியை வச்சு மூடிட்டு தேவைப்படுற நேரம் சார்ஜ் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சார்ஜ் வந்து போட்டோம், சார்ஜ் வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு வெளியே இருந்து பார்த்தாலே இண்டிகேட் வந்து பண்ணுறது தெரியும். சரி, ஓகேங்க, இதில் சார்ஜ் ஏறட்டும். அவ்வளோதான், சார்ஜ் ஏறிடுச்சு. இதுக்கடுத்து இந்த மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுற நேரம் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பார்க்க இவ்வளோதாங்க, இது ரொம்ப சின்னதாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இவ்வளோ சின்னதாக வந்து பண்ணிட்டோம். இதை வந்து ப்ளூடூத்தோட இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு சவுண்டு வந்து குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், கனெக்ட் ஆகிடுச்சிங்க. ஒரு சாங் போடலாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.